ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு. ஏண்டி உடம்பு சரியில்லைனா உன் புருஷன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே? அவர் இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. அவர் நேற்று இரவு ஃபேக்டரிக்கு ஏதோ மிஷின் ரிப்பேர் என்று போயிட்டார். போனா காலையில் வரமாட்டாரா? இல்லை, அங்கேயே தங்கி விடுவாராம். தொழிலில் ஆரம்ப காலகட்டத்தில் இதெல்லாம் சகஜம். இந்த வயதில் தானே ஓடி ஆடி பார்க்க முடியும். பிறகு என் வயதில் நிதானமாக இருக்கலாம் என்றார் தாத்தா. உன் மாமியார்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தாய்? ம் சொன்னேன். பிறகு பேச்சு வேறு திசையில் திரும்பியது. தூபிகா வரும் வரை தன்மிதாவும் செல்விகாவும் ஒரே ஆட்டம்தான். நீ இன்னும் ஹோம்ஒர்க் பண்ணலை, உன் அம்மா வரப்போறா என்று பாட்டி பயமுறுத்தி கொண்டுதான் இருந்தார். தூவிகா வந்ததும் தங்கையை பார்த்து, என்னடி சர்ப்ரைஸா இருக்கு, எப்போ வந்த என்று கேட்க, பாட்டி எல்லாம் சொன்னதும் இப்போ எப்படி இருக்கிறாய் என்று தொட்டு பார்த்தவள், இப்போ ஃபீவர் இல்லை என்றாள். பிறகு கவனம் மகள் மேல் திரும்ப தன்மிதா நல்ல பிள்ளையாய் தன் ஸ்கூல் பேக்கை எடுத்து வைத்து ஹோம்ஒர்க் செய்தாள். தூபிகாவிற்கு மகளின் சூட்டிகை புரிந்தது. குட், இப்படித்தான் வந்ததும் ஹோம்ஒர்க் முடிச்சிடணும் என்று ஒரு குட்டும் மகளுக்கு வைத்துவிட்டு தன் அறைக்கு சென்றாள். சற்று நேரத்தில் வந்த பிரமோத் அவளை கண்டுகொள்ளாமல் போக, என்னத்தான் வந்தவளை வான்னு கூட சொல்ல மாட்டீங்களா என்று செல்விகா கேட்க, அவன் வேண்டா வெறுப்பாக, உன் வீடு, நீ வருகிறாய், எனக்கென்ன என்றான் வெற்றேற்றியாக. செல்விகாவிற்கு தான் என்னமோ மாதிரி இருந்தது. முன்பு ரொம்ப நன்றாக பேசவில்லை என்றாலும் சாதாரணமாக பேசுவார். இப்ப ஏன் இப்படி இருக்கார் என்று புரியாமல் விழிக்க, பாட்டி தான் நீ போய் டிவி பாரு என்று அனுப்பி வைத்தார். அவளுக்கு அறைக்கு வந்தவளுக்கு போர் அடித்தது. முன்பும் இப்படித்தான் இருந்தாள். ஆனால் அப்போது எல்லாம் ஏதோ ஒரு வெறும் அப்போது இல்லாத ஏதோ ஒரு வெறுமை இப்போது இருந்தது. அறையை விட்டு வெளியே வந்து பாட்டியின் அறைக்கு சென்று பேசிக்கொண்டு இருந்தாள். டேட் டேட் ஏன் இன்னும் வரலை என்று கேட்க, அவனுக்கு நிறைய வேலை இருக்கு, அதுதான் வரலை என்றார் தாத்தா. ஒரு வழியாக பொழுது போனது. ஆனால் இரவு எட்டு மணிக்கு வீடு வந்த பவளம் குளித்து விட்டு வந்தவர், உமையா பாப்பா எப்படி இருக்கு, சாப்பிட்டுச்சா என்றார். உமையாளுக்கு பயம் பிடித்து கொண்டது. ஆனாலும் நீங்கள் போன கொஞ்ச நேரத்தில் உங்கள் நண்பர் வந்தாங்க என்று நடந்ததை சொன்னாள்.
காலையில் நீ கதவை தட்டி பார்த்துருக்கணும். பாரு, இப்போ உடம்பு சரியில்லாத பொண்ணை நாம தான் பார்த்துக்கணும். இங்கே என்ன என்றால் உன் மகன் மருமகள் கூட சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டான். பிள்ளைகள் வளர்ந்த பிறகுதான் பிரச்சனையும் வளரும் போல. பெரியவங்க என்று நாம ஒதுங்கினா கூட இவங்க பண்ற வேலைக்கு நாம தான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு என்று பவளம் உடனே மருமகளுக்கு ஃபோன் அடித்தார். புது எண் என்று செல்விகா எடுத்து ஹலோ என்றாள். பாப்பா, உடம்புக்கு எப்படிமா இருக்கு? காய்ச்சல் இன்னும் இருக்கா என்று கேட்க மாமாவின் குரலை கேட்ட பின் நல்லா இருக்கே மாமா என்றாள். நல்லா சாப்பிடுமா, நேற்று சாப்பிடவே இல்லை, சாப்பிடுமா என்றார். பிறகு பேசிவிட்டு ஃபோனை வைத்தார். இரவு வழக்கம் போல் பதினோரு மணிக்கு வந்த பரதநிதி அறைக்கு சென்றான். போனதும் மனைவியைத்தான் தேடினான். அவளை காணோம். எங்கே போனா? கோபித்து கொண்டு மேன்மதி அறையில் இருக்கிறாளா என்று நினைத்தவன் குளித்து உடைமாற்றி மேன்மதி அறைக்கு போனான். அறை பூட்டி இருந்தது. இவள் எங்கே போனாள், காணோமே என்றபடி கீழே வர உமையாள் சாப்பிடவா பரதா என்றாள். வேண்டாமா என்றவன் சில்விகா எங்கே என்றான். உமையாள் காலையில் நடந்ததையும் இரவு எட்டு மணிக்கு உன் அப்பா மருமகளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், இப்ப பரவாயில்லையாம் என்று சொன்னாள். பரதநிதி எதுவும் பதில் பேசலை. ஆனால் முகம் சுருங்கி போனான். இன்று மனைவியை சமாதானப்படுத்தணும் என்று நினைத்தான். ஆனால் அவள் அதற்கான வாய்ப்பையே கொடுக்கலை. இனி இந்த நேரத்தில் அவளுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது என்று அறைக்கு வந்து படுத்தான். தூக்கமே வரலை. என்ன இது, ஒரே இரவுதான் அவளுடன் வாழ்ந்தான், அதற்குள் இத்தனை பாடா? அவள் வேண்டும் என்று அவன் இளமை துடித்தது. அவளே நான் திட்டினால் அழுது அவளோ நான் திட்டினால் அழுது அழுது காய்ச்சலில் கிடக்கிறா பாவம் என்றபடி உருண்டு உருண்டு படுத்தான். அவள் தலையணையில் முகம் புதைக்க அவள் வாசம் அதில் வந்தது. அவனால் அந்த வாசத்துடன் அவளை உணர்ந்த தருணங்கள் ஞாபகத்திற்கு வர அல்லாடினான். பேசாமல் ஃபேக்டரியில தங்கி இருக்கலாம் என்று நொந்து கொண்டான். மறுநாள் காலை அவன் ஃபோன் அடித்தான். எட்டு மணிக்கு. அவள் எடுக்கவே இல்லை. அது சரி, தூங்கு மூஞ்சி இங்கேயே எந்திரிக்க மாட்டா, அவ வீட்டில் எழுந்திருப்பாளா என்ன என்றபடி சாப்பிட்டு விட்டு கிளம்பி விட்டான். அடுத்த இரண்டு நாட்கள் இரவு எட்டு மணிக்கு அப்பாவிற்கு ஃபோன் அடித்து சில்விகா வந்திருக்காளா என்று கேட்டுவிட்டு அவனும் வீட்டிற்கே வரலை. இப்படியே நான்கு ஐந்து நாட்கள் போனது. சில்விகா முதல் நாள் கணவன் ஃபோன் அடித்த போது தூங்கியதால் எடுக்கலை. ஆனால் அதன்பின் மதிய நேரம் அவன் ஃபோன் அடித்த போது வேண்டுமென்றே ஃபோனை எடுக்கலை. ஃபோனை எடுடி என்று அவன் மெசேஜ் அனுப்ப அவள் பார்த்த பிறகும் ஃபோன் அடிக்கலை. பிறகு இவனும் விட்டுவிட்டான். பவளம்தான் மகன் தினமும் மருமகளை எதிர்பார்க்கிறான் என்று புரிந்து கொண்டு தானே பரசுகன் வீட்டிற்கு சென்றார். இரவு ஏழு மணிக்கு பரசுகன் மருதவேல் இருவரும் இருக்கும் நேரம் அவர் சென்றார். வரவேற்று உபசரித்தார்கள். சில்விகாவும் இயல்பாக வாங்க மாமா என்றாள். உடம்பு சரியாயிடுச்சாமா என்று கேட்க, ஓ எஸ் சூப்பராக இருக்கேன் மாமா என்று ஆர்வ கோளாறில் கூற அதையே பிடித்து கொண்ட பவளம், வீடுன்னு ஒன்று இருக்குமா என்று கணவன் மனைவி ரெண்டு பேரும் மறந்துட்டீங்களே. அவன் என்னடா என்றால் ஏன் இரவு வரலை என்று கேட்டால் சில்வி வரலையில அதுதான் வரலை அப்படின்றான். கிளம்புடா பாப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று வாஞ்சையாக அவர் கூப்பிடவும் சில்விகாவிற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியலை. நீ இந்த காப்பியை குடி பவளம், உன் மருமகள் உன் கூட வருவா என்றார் பாட்டி. ஐயோ, இதென்ன பாட்டி இப்படி என்ன கோர்த்து விடுறாங்க என்று உள்ளுக்குள் பதறினாள் செல்விகா. ஆனாலும் வெளியே சிரித்தபடியே இருந்தாள். பிறகு பேச்சு பல திசையில் சென்றது. அருந்ததி உள்ளே போய்விட்டார். மருதவேல் இரண்டு பேத்திகளுக்கும் சொத்து தொழில் இவற்றை பிரித்து கொடுத்து விடலாம் என்று நினைக்கிறோம்பா என்றார். இப்ப என்ன அவசரமாமா? நீங்க இப்ப இதை செய்தால் வரதா மேலதான் தப்பு என்று சொல்லுவாங்க. நான் மட்டும் இல்லை, என் மகனும் உங்க பொண்ணுக்காக மட்டும்தான் திருமணம் செய்தோம். உங்க சொத்து உங்க வம்சாவளிக்குத்தான் என்றார். உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும். பிரச்சனை இப்ப பிரமோத்து தான் என்றார். என்னது பெரிய மாப்பிள்ளையா? ஆமா, அவனோட நண்பனுக்கு சின்ன பேத்தியை கேட்டான். நாங்க ஒத்துக்கலை. எங்க விருப்பப்படி திருமணம் செய்தோம். அப்பவே என் பங்கு சொத்தை பிரித்து கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டான். நாங்களும் ஒத்துக்கொண்டோம். அதுதான் கூடிய சீக்கிரம் பிரித்து அவரவர் தொழிலை அவரவர் கிட்ட ஒப்படைத்து விடலாம் என்று பார்க்கிறோம் என்றார். சரி மாமா, ஆனால் இப்ப தொழிலை பிரித்தால் என் மருமகள் சின்ன பிள்ளை, அது எப்படி இவ்வளவு பெரிய பொறுப்பை எடுத்துக்க முடியும் என்று கவலையாக அவர் கேட்க, அது சரி, இல்லைனா மட்டும் உன் மருமக தொழிலை நடத்திட்டாலும் சோம்பேறி கழுத, முதல்ல புள்ள குட்டி பெத்து வள பெத்து வளர்க்கட்டும், அதுதான் அவ புருஷன் இருக்கானே அவன் பார்த்து கொள்ளட்டும் என்று சொன்னபடி அருந்ததி வந்தார். பவளம் அமைதியாக இருக்க, என்ன பவளம் அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்று மருதவேல் கேட்க, அது மாமா என்று தயங்கியவர், உங்க பேரங்கிட்ட இதை பத்தி பேசிக்கொள்ளுங்கள். என் கவலை என் மருமகளை பற்றித்தான். என்ன கவலை? அவன் ஃபேக்டரியை விட்டே அர்த்த ராத்திரியில தான் வர்றான். இனி இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்தா வீட்டுக்கே வரமாட்டான். பாவம் என் மருமக. பரசு, என் மருமகள் பங்கு தொழிலை நீயே பார்த்துக்க. கொஞ்ச நாளாவது புருஷனோட நிம்மதியாக நாலு இடம் போய் வரட்டும். என்னமோ ஊர் உலகத்தில் இல்லாத மாதிரி தம்பி தங்கை இருக்காங்க, ஹனிமூன் வேண்டாம்னு சொல்லிட்டான். மருமகளை அவன் எங்கேயும் வெளியே போ கூட்டியே போகலை. இதற்கே நான் அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். சின்னவன் படிப்பை முடித்துவிட்டு வந்தால்தான் இவன் சுமை குறையும் என்றார். அதேதான் பவளம் நானும் நினைத்தேன். இன்னும் ஆறு மாதம்தான் பவன் படிப்பு முடிய. அதுவும் கடைசி செமஸ்டர் ப்ராஜெக்ட் தான். அதை நம்ம கம்பெனியிலேயே பண்ணட்டும், நானும் உதவி பண்ணுவேன். வரதா பொறுப்பை ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார் பரசுகன்.
என்னமோ உன் மருமகன்கிட்ட பேசிக்க. என்ன ஆள விடு. என் மருமக சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அதுதான் தேவை என்றார் பவளம். பிறகு இரவு டின்னர் சாப்பிட்டுவிட்டு இருவரும் கிளம்பினார்கள். சில்விகா பாட்டியிடமும் மாமாவிடமும் எதுவும் சொல்ல முடியாமல் கிளம்பினாள். டிரைவரை கூப்பிட்டு காரை எடுக்கச் சொன்னார் பரசு. என் வண்டி என்று பவளம் சொல்ல, காலையில் கொடுத்து விடுறேன் என்றார். காரில் வரும்போதே பவளம் மகனுக்கு அழைத்து நானும் மருமகளும் கிளம்பி விட்டோம் என்றார். மாலை வரும்போது மகனிடம் சொல்லிவிட்டுத்தான் வந்தார். ஓஹோ, இவர் என்னை கூப்பிட வரமாட்டாராமா? ஏன் வந்தா குறைஞ்சு போயிடுவாராமா என்ன என்று பொறுமினாள். வீட்டிற்கு வந்ததும் தான் உமையாளுக்கு நிம்மதியாக இருந்தது. நான் நல்லதற்குத்தான் சொன்னேன், இப்படி சண்டை வந்துவிட்டதே என்று இத்தனை நாள் கவலைப்பட்டு கொண்டு இருந்தார். மகனும் ஒன்பது மணிக்கே வந்துவிட்டான். குளிக்கப் போயிருந்தான். அவன் குளித்துவிட்டு வரும்போதுதான் சில்விகா தங்கள் அறைக்குள் நுழைந்தாள். லாங் ஸ்கர்ட், குட்டி டாப் போட்டு ஃப்ரீ ஹேர் விட்டு குட்டி பெண்ணாக தெரிந்தாள். அவள் அவனை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அவனும் அதை பார்த்தான். அவள் பின்னே போய் நின்று அவன் தன் தலையை உலுக்க தலையில் இருந்த நீர் சிதறி அவள் கழுத்து, கன்னம் என்று பட அவள் சிலிர்த்து போனாள். என்னதான் கணவன் திட்டினான் என்று கோபம் இருந்தாலும் அடுத்த இரண்டு நாட்களும் அவள் மனமும் உடலும் அவனை தேடத் தொடங்கியது. ஒரு நாள் உறவில் அவளை அப்படியே வாரி சுருட்டி கொண்டானே. ஆணின் மோகம் ஆணின் மோகம் அனுபவித்த நொடியில் முடிந்துவிடும். ஆனால் பெண்ணின் மோகம் விடாமல் தொடர்ந்து வந்து துரத்தி அடித்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டமாய் ஆர்ப்பாட்டமாய் துள்ளும் அலை போன்றது. ஒன்று இரண்டு என்று பெண்ணின் உணர்வுகளை பெண்ணின் உணர்வுகளை பெண்ணின் உணர்வுகளை யாராலும் கணக்கில் சொல்ல முடியாது.